ஹாய்ப்பா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா இப்போ வந்து எதுக்காக வந்தோம்னா ஒரு முக்கியமான விஷயம் தான் நிறைய பேர் வந்து எல்லாரும் ஒரு ரோஜா குழுக்க வந்து கேட்டிருந்தீங்க செஞ்சு கட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க அதுக்காக தான் இந்த வீடியோ இப்போ இந்த வீடியோவாக எடுக்க போகிறோம் சின்னதுதான் சின்ன ஈஸியான வேலை தான் அதை ஒரு வீடியோவாக நான் தெளிவாக போட்டுறேன் அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன் இது பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் வந்து நான் சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காக வாங்கிட்டு இருந்தேங்க இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா அரை கிலோ முப்பது ரூபாங்க சரிங்களா இந்த ரோஸ் பயன்படுத்தவே கூடாது இந்த ரோஸ் பாத்தீங்கன்னா அரை கிலோ முந்நூறு ரூபா இங்க கோயம்புத்தூர்ல பூ மார்க்கெட்ல அதுவும் இங்க பாருங்க இந்த ரோஸ் மட்டும்தான் பயன்படுத்தணும் இது பன்னீர் ரோஸ் எல்லா வீடுகள்லயும் பூக்கும்ல அந்த ரோஸ் நாட்டு பன்னீர்ன்னு சொன்னா கிடைக்கும் இதை தான் பயன்படுத்தணும் நம்ம ஏதோ ஒரு வைத்தியத்துக்காக மட்டும்தான் நம்ம இதை பயன்படுத்தணும் அதனால வேண்டி கண்டிப்பா இதை பயன்படுத்தக்கூடாது இதை சாப்பிட்றதுன்னு சாப்பிடாமலே இருக்கலாம் சும்மா இது மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும் நிறைய இடங்கள்ல வந்து கம்மியான இடத்துல கிடைக்குதுன்னு சொல்லி பயன்படுத்துறீங்க அதுக்காக நீங்க சொல்லியிருக்கிற யார் செஞ்சு பாருனாலும் இதுல பழகுங்க ஹாய்ப்பா இப்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு நாள் அளவுக்கு இதை நல்லா காய வச்சுட்டோம் ஒரு மொறும் காஞ்சிடுச்சு இந்த பன்னீர் ரோஸ் சரிங்களா இப்போ அந்த பன்னீர் ரோஸ்க்கு இந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இந்த கல்கண்டோட திட்டிக்கு கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும் அதுக்காக வேண்டி இந்த கல்கண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இப்போ இந்த கல்கண்டையும் இந்த பன்னீர் ரோஸையும் மட்டும் இதில் குறை குரங்கு பொடிச்சுக்கலாம் எப்போ ரோஸையும் அப்படியே இதில் போட்டுருவோம் நம்ம எடுத்து வச்சிருந்த ரோஸையும் எடுத்து இதில் போட்டுடலாம் இப்போ இதை பார்த்தீங்கன்னா இப்போ இதே மாதிரி கொஞ்சம் ஒன்று ரெண்டு மாவோ இல்லை நைஸாவோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு தோன்றும் நைஸா வேணா நைஸா சில பேருக்கு வந்து திப்பி திப்பியாக இருக்கிறது பிடிக்காது சில பேருக்கு வந்து அப்படியே ஒரு பெரிய இதெல்லாம் இருந்தாலுமே சாப்பிடுவாங்க அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை ஒன்று ரெண்டு மா இல்லை நைஸா எப்படி வேணாலும் நீங்கள் இதை அரைச்சிக்கலாம் இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து இந்த தேனோட மிக்ஸ் பண்ணிடலாம் இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த இது நட்ஸ் எல்லாமே எடுத்து இது கூட போட்டுடலாம் அப்படியே நல்லா கலந்துக்கலாம் இது என்ன ஆகும்னா நல்ல ஊற ஊற அப்படியே ஒரு நல்ல ஒரு சூப்பராக ஒரு ஜாம் மாதிரி வந்துடும் நல்லா கலக்கி எடுத்துட்டோம் இப்போ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க இப்படி இருக்காது செய்யும்போது மட்டும்தான் இப்படி இருக்கும் செஞ்சு நீங்க நல்லா இதை முடிஞ்ச அளவுக்கு வெயில்ல வச்சு எடுத்து வச்சீங்கன்னாலும் சூப்பரா இருக்கும் நல்ல எந்த அளவுக்கு ஊற ஊற தான் அதுக்குள்ள போட்டு இன்னும் கல்கண்ட் வேணால் நீங்க எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் தேனை கம்மி பண்ணிக்கலாம் நிறைய இடங்களில் கல்கண்டு மட்டும்தான் போடுவாங்க தேன் சும்மா பேருக்கு மட்டும்தான் போடுவாங்க ஆனால் நம்ம வந்து முழுக்க முழுக்க பாதிக்கு மேலே தேனில் மட்டும்தான் போட்டிருக்கோம் தேன் வந்து ஒரு ரெண்டு ட்ராப் தான் போடுவாங்க ஏன்னா அது ரொம்ப கட்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஆனால் நம்ம வந்து சுகருக்காக வேண்டி அதிகம் வேணாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தேன் தான் அதிகமாகவே இதில் நம்ம சேர்த்துருக்கோம் இதை இப்படியே வச்சுருவோம் இது இவ்வளோ தான் இனிமேல் இதை நம்ம ஊற வச்சு எப்படி ஒரு மாதம் இனிமேல் இது எவ்வளோ நாளைக்கு வேணுனாலும் நல்லாயிருக்கும் இதில் எந்த ஒரு பொருளுமே இது கெட்டு போகிற மாதிரி பொருள் கிடையாது தேன் நம்ம அதிகமாக கலந்ததுனால தேன் வந்து ஒரு தேனுக்கு ஒரு வந்து ஒரு குணம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க தேன் வந்து தானு கிடாது தன்னையும் கெடுக்காதுன்னு சொல்லுவாங்க அதனால் அதனால தான் எல்லா மருந்து கூடையும் தேன் கலந்து சாப்பிட்றோம் இப்போ இதை எடுத்து வச்சிடலாம் இப்போ நம்மளோட இப்போ இது ஒரு வாரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம் இது பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சது இது பாருங்கள் எந்த அளவுக்கு ஊறி போய் எப்படி எல்லா பொருளுமே இருக்கிறதே தெரியாம இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு அல்வா மாதிரி ஒரு பஞ்சாமிரத மாதிரி அந்த மாதிரி எந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுன்றது பாருங்க பிஸ்தா இந்த முந்திரி இதெல்லாம் போடணும் உங்க இஷ்டம்தான் போட்டே ஆகணும்னு கிடையாது குடு செய்யறதை செய்யறோம் அதை வந்து ஒரு கொஞ்சம் எனர்ஜியா இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை செஞ்சிருக்கோம் இந்த மாதிரி நான் செஞ்சு காட்டியிருக்கேன் வேணாம்னா நீங்க இதெல்லாம் நீங்க கட் பண்ணிக்கலாம் தேனையும் நீங்க கம்மி பண்ணிட்டு நீங்க வந்து கல்கன்று நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம் கல்கன்று நீங்க எடுத்தீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு எடுக்கணும் அப்படி தெரியுங்களா நீங்க வந்து இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்தீங்க எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்க ரோஸ் இதழ் எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட போதும் உங்க இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா சரி சரிய அளவுக்கு நீங்க எடுத்துக்கலாங்க அவ்வளவுதான் இப்போ இது ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சா இப்போ நம்மளோட தேன் எப்படி இருக்கு தேன் வாங்கினா எப்படி இருக்கணும் அப்படின்னு உங்கள்கிட்ட காட்ட இப்போ வந்து அந்த தேன் சுத்தமாக இருக்கா என்னன்னு பார்க்கணும்னா அந்த மேலே வந்து அதை நம்ம ஊற்றும் போது நல்லா ஷேக் பண்ணும்போது அப்படியே அந்த தேன் அடை மாதிரி தெரியணும் அப்படின்பாங்க அதுவும் தெரியுதான்றதை நல்லா பார்த்துக்கோங்க தண்ணியில கலங்காம இருக்கான்றதையும் தெரியுதுங்களான்னு பாருங்க தேன்னா வந்து தண்ணியில கலங்கும் அதாவது சக்கரை பாகு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இப்போ இதை நான் எடுத்து ஊட்டி காட்டுறேன் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துருங்க எவ்வளவு நேரம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும் அவ்வளோதாங்க நீங்க சொன்ன மாதிரி இந்த பன்னீர் ரோஸ் வச்சு ரோஸ் குளுக்கு எப்படி செய்யறது அப்படின்றத நான் செஞ்சு காட்டியிருக்கோங்க கண்டிப்பா இதை நீங்க வீட்லயே செஞ்சு பாருங்க எல்லாருமே ரொம்ப ஈஸியான வேலை தாங்க டெலிவாக தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் நிறைய பேர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க சப்போஸ் உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கல செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு மட்டும் தோணுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாங்க மெசேஜ் மட்டும் கூடுமான வரைக்கும் மெசேஜே பண்ணுங்கள் எமர்ஜென்சி நான் மட்டும் ஃபோன் பண்ணுங்கள் நாங்கள் எடுத்து பேசுவோம் என்னன்னா எல்லாரும் ஃபோன் பேசுறதுனால என்னால் எடுத்து பேச முடியுங்க அதான் விஷயங்க அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்